எல்லோருக்கும் வணக்கம்பா. இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம தோட்டத்திலேருந்து பறித்த கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். எண்ணெய் கத்திரிக்காய் அது எப்படி?
நம்ம இப்போ எண்ணெய் கத்திரிக்காய், நம்ம இவ்வளோ கத்திரிக்காய் வேணால், கொஞ்சம் பெருசாக இருக்க கத்திரிக்காய் எடுத்துகிட்டு சின்ன கத்திரிக்காயாவும் ஒரு 6 கத்திரிக்காய் மட்டும் எடுத்துக்கலாம். அதை அரிஞ்சு தண்ணியில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காய் 2 கத்திரிக்காயும் வேண்டாம், போதும். இந்த கத்திரிக்காயை வச்சு இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம். இதை வந்து காம்பை கட் பண்ணிவிட்டு நாலாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 5-6 ஸ்பூனு கலந்துக்கிறோம், ஊற்றிடுறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை நாலாக அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காயை அப்படியே போட போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துலேயே பொரிஞ்சு எடுத்துரும். திருப்பி திருப்பி விட்டுட்டு வைக்கலாம். முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை எடுத்துடலாம். இப்போ நம்ம அதே எண்ணெயில் வந்து வெந்தயம் கொஞ்சம் போச்சு, கடுகு கொஞ்சம் போட்டு பொரிய விட்டுடணும். கடுகு பொரிஞ்சு முடிச்சிச்சு. இப்போ பூண்டு ஒரு 10 பல்லுக்கு பூண்டு சேர்த்துடலாம். அதோட போட்டு சிம்லேயே வச்சு பூண்டு கொஞ்சம் வேகிற மாதிரி இது பண்ணுங்க. பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. நான் ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டு அதோட வணக்கி விட்டுறலாம். நல்லா பொன்னிறமாக வேகட்டும். இப்போ நான் அதை வந்து வேறு சட்டிக்கு மாற்றிக்கிறேன்.
2 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம்.
ஆனால் இதில் நோ வியூஸ் இல்லையா?
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 3 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 3 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் தான்.
என்ன
இதை வந்து அந்த வெங்காயம் தக்காளியோட ஒன்றா போட்டு
ஆடு பண்ண
எண்ணெயிலேயே கொஞ்சம் இது பண்ணிக்கணும். சிம்மில் வச்சுட்டு அடுப்பை கட் பண்ணிக்கணும்.
இப்போ
இப்போ நம்ம எலுமிச்சை அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம், ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு. அந்த புளியை சேர்த்துடலாம்.
எலுமிச்சம்பழ அளவு எலுமிச்சைன்னா
வீடியோ ஓடுது.
வீடியோ வருது. உப்பு தேவையான அளவு உப்பு,
உப்பு தேவையான அளவுக்கு போட்டுருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
தேவையான அளவு தண்ணி. அடுத்தது
வீடியோ ஓடுதில்ல. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும் கொஞ்சம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
மூடியை போடு, அப்பதான் மூட முடியும்.
சவுண்டு கேட்கும் வேறு. நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை அதோட சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வேக விட்டால் ரெடி ஆயிரும். ஏன்னா ஏற்கனவே எண்ணெய் கத்திரிக்காய் எண்ணெயிலே வெந்திருக்கு. நம்ம சேர்த்துடலாம். இப்போ சிம்லேயே ஒரு 10 நிமிஷம் வெந்தால் ரெடி ஆகிடும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிருக்கும், பார்க்கலாம். அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.